வணக்கம். எதிர்க்கட்சிகளின் பொய் பிரச்சாரங்கள் முறியடிக்கப்பட்டிருக்கு. உச்ச நீதிமன்றத்தால எதிர்க்கட்சிகள் நல்லா நங்குன்னு கொட்டு வாங்கியிருக்காங்க. அதை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பீகார்ல நம்ம தேர்தல் ஆணையம் நடத்திய S I R அது வந்து எவ்வளவு குளறுபடியானது, எவ்வளவு தவறானதுன்னு எதிர்க்கட்சிகளால ராகுல் காந்தியால பெரிய பொய் பிரச்சாரத்தை கொண்டு வரப்பட்டது. மக்கள்கிட்ட பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தினாரு. ஆனா இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் நடத்தின S I R நல்ல சரியான முறையில நடந்திருக்கு. அதே மாதிரி புகார் அளிக்கிறதுக்குன்னு இப்போ யாரும் மக்களுக்கு தேவைன்னா புகார் அளிச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு குழு நியமிச்சிருந்தாங்க. இது வரைக்கும் ஒரு மக்கள் கூட தவறுதலா இருக்கு, இதுல என்னோட பேர் விடுபட்டிருக்கு அப்படின்னு இது வரைக்கும் யாரும் ஒரு புகார் கூட தயார் எதுவுமே தெரிவிக்கல. இதே மாதிரி உச்ச நீதிமன்றத்தால தேர்தல் ஆணையம் நடத்தின S I R சரியான முறையில நடந்திருக்குன்னு சொல்லி இன்னைக்கு தீர்ப்பாயிருக்குது. அதனால இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பால தேர்தல் ஆணையம் அரசியலமைப்பு சட்டமும் காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எதிர்கட்சிகளுக்கு இந்த பிரதமர் ஐயா பத்தி குற்றம் சொல்றதே ஒரு பொழப்பா வச்சிட்டு இருக்காங்க. ஆனா பிரதமர் ஐயாக்கு எவ்வளவு பெரிய வேலை இருக்கு தெரியுமா? நாட்டையும் வளமான பாதையில கொண்டு போகணும். இந்த எதிர்கட்சிகளால மக்கள்கிட்ட குழப்பத்தை உண்டு பண்ற பொய் பிரச்சாரங்களையும் முறியடிக்கணும். ஆனா இதையும் முறியடிச்சு நாட்டை வளமான பாதையில கொண்டு போறதும் வளர்ச்சியான திட்டங்களை கொண்டு போறதுதான் நம்ம பிரதமர் ஐயாவோட வேலையா இருந்துட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ ஐயா பத்து பதினோராவது வருஷம் நடந்துட்டு இருக்காங்க பிரதமரா பதவியேற்று. இன்னி வரைக்கும் அவர் மேல எந்த பழியும் சொல்ல முடியல, எந்த குற்றமும் சொல்ல முடியல. தேடி தேடி பாக்குறாங்க, ஒன்னும் அவங்களால பண்ண முடியல. அதனால மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி பொய் பிம்பத்தை ஏற்படுத்தி நாட்டோட வளர்ச்சி பாதையை தடை பண்றதே எதிர்கட்சிகளோட வேலையா இருக்குது. ஆனா நாம நாட்டோட வளர்ச்சி பாதையில கொண்டு போறதும் நாட்டை வளமா கொண்டு போறதும் நம்ம பாரதிய ஜனதா கட்சியோட முக்கிய நோக்கமா இருக்கு. நாம பொய் பிரச்சனை எதிர்கட்சிகளோட பொய் பிரச்சாரங்கள்லாம் முறியடிச்சு வென்று காட்டுவோம் அப்படின்றதான். பாரத் மாதா கி ஜெய்.